கணித வினாத்தாளில் ஏற்பட்ட குளறுபடி காரணமாக அத்தேர்வு எழுதிய மாணவர்களுக்கு பதிமூன்று மதிப்பெண்கள் கிடைக்க வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த பத்தொன்பதாம் தேதி நடந்த கணித தேர்வில் கேள்வி எண் பதினேழு, கேள்வி எண் இருபத்தைந்து மற்றும் கேள்வி எண் நாற்பத்தி ஏழு ஆகியவை தவறாக கேட்கப்பட்டதாக கணித ஆசிரியர்கள் தேர்வுத்துறைக்கு கடிதம் அனுப்பியிருந்தனர். அதில் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு விடையளிக்க முயன்ற மாணவர்களுக்கு பதிமூன்று மதிப்பெண்கள் வழங்க வேண்டுமென அறிவுறுத்தியிருந்தனர். இந்நிலையில் குறிப்பிட்ட கேள்விகளுக்கான மதிப்பெண்கள் வழங்க முடிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் அதற்கான அறிவிப்பு ஓரிரு நாட்களில் வெளியாகும் எனவும் கூறப்படுகிறது.
ஸோ டீச்சர்ஸ் எல்லாருமே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டு தேர்வுத்துறைக்கு அனுப்பியிருந்த அந்த ரெக்வஸ்ட் லெட்டர் தான் இது. ஸோ அவங்க எந்தெந்த கொஷின்ஸ்க்கெலாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, செவன்டீன்த் கொஷின் ஒன் மார்க்கு, அது பி செட்டில் எயிட்டீன்த்தாக இருக்குது. வேரியன்ஸ் ஆஃப் த்ரீக்கு வந்துட்டு ஜீரோன்னு எழுதுனாலும் கரெக்டு தான், வேரியன்ஸ் ஆஃப் த்ரீன்னு எழுதுனாலும் கரெக்டு தான். ஸோ ரெண்டில் எது எழுதியிருந்தாலும் கரெக்டு தான்னு மார்க் கொடுக்க சொல்லியிருக்காங்க. பட் ஒருவேளை நீங்கள் ஆப்ஷன் பி இல்லை ஆப்ஷன் டி எழுதுனீங்கன்னா கன்ஃபார்மாக தப்பு தான். அடுத்து டுவெண்ட்டி ஃபிஃப்த் கொஷினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியம்க்கு மட்டும் அவங்க கிரேஸ் மார்க் வந்து டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. பட் இங்கிலீஷ் மீடியமுக்கும் கொடுப்பாங்க அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கணும். ஃபார்ட்டி செவன் ஏ வந்து கம்பல்சரியாக கிரேஸ் மார்க் கொடுத்துருவாங்க. ஏன்னா அந்த டில்டு சிம்பிள் வந்து புக்லேயே எங்கேயுமே கிடையாது. ஸோ அது நெகேஷன் அப்படின்றது மேபி ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸுக்கு வேற எங்கேயாவது வந்து அவங்க கேள்விப்பட்டிருக்கலாம். பட் எல்லாருக்குமே அந்த டில்டு சிம்பிள் தெரிஞ்சிருக்காது, ஏன்னா புக்கில் அந்த சிம்பிள் கிடையாது. ஃபார்ட்டி ஃபிஃப்த் பி வந்து க்ரியேட்டிவ் கொஷின் தான், இல்லைன்னு சொல்ல. பட் ஆனால் அந்த கொஷினோட ஃபார்மேஷனில் வந்து பார்த்திங்கன்னா சில எரர் இருக்குது. ஸோ அதையும் அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க என்ன எரர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கிரேஸ் மார்க் வந்து ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆக மொத்தம் இந்த ரெண்டு கொஷினே ஃபைவ் ஃபைவ் டென் மார்க்ஸ், அதுக்கப்புறம் இந்த ஒரு கொஷின் டூ மார்க்ஸ், அப்புறம் அந்த ஒரு ஒன் மார்க் வந்து டோட்டலாக சேர்த்து தேர்ட்டீன் மார்க்ஸ்க்கு ரெக்வஸ்ட் பண்ணி இப்போ அப்ரூவ் ஆயிருக்கு அப்படின்னு அன்அஃபிஷியலாக வந்திருக்கு. ஸோ ஆன்சர் கீயை பொறுத்த அளவில் இன்னொரு ஒரு ஓரிரு நாட்களில் உங்களுக்கு ஃபைனல் ஆன்சர் கீ வந்து நமக்கு வந்துடும். அதில் நமக்கு எப்படி இருக்குது அப்படின்றது வெளிப்படையாக தெரிந்துவிடும். இதில் குறிப்பாக பேப்பர் வேல்யூவேஷன் வர ஒன்றாந்தேதி ஏப்ரல்லேருந்து ஸ்டார்ட் ஆகு ஸ்டார்ட் ஆகுது. ஏற்கனவே பேப்பர் வேல்யூவேஷன் எப்படி நடக்கும் அப்படின்றதையும் நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அதனால் பேப்பர் வேல்யூவேஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி தான் ஆன்சர் கீ வரும். ஸோ அப்போ நமக்கு இன்னொரு ஒரு ஓரிரு நாட்களில் ஆன்சர் கீ வந்துடும். ஓகேவா? That's it. Thank you.